உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் பேக்கரியில் வாங்கிய ஸ்வீட் பப்ஸில் பூஞ்சை பூத்து கிடந்ததாக புகார் எழுந்துள்ளது. தம்மம்பட்டியைச் சேர்ந்த கோகிலா என்பவர் சின்னசேலம் பேருந்து நிலையத்தில் உள்ள பேக்கரியில் ஸ்வீட் பப்ஸ் உள்ளிட்டவற்றை வாங்கி தனது அண்ணன் வெங்கடேசனின் குழந்தைகளுக்கு கொடுத்துள்ளார். ஸ்வீட் பப்ஸை சாப்பிட எடுத்த போது அதில் பூஞ்சை இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வெங்கடேசன் தனது நண்பர்களுடன் பேக்கரிக்கு சென்று முறையிட்ட போது வாக்குவாதம் ஏற்பட்டது.
நான் கேட்கறது என்னன்னா, உயிர்னா நீ உங்களை நம்பி பல உயிர் வந்து சாப்பிடுது டெய்லியும். ஒரு உயிர் சாப்பிடல, இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பல உயிர் வந்து சாப்பிட்றாங்க டெய்லியும். யாருக்கா ஒரு ஆளுக்கு நீங்க எதுக்கா ஆச்சுன்னா உங்களால ஏதாவது அந்த ஃபேமிலியை காப்பாற்ற முடியுமா உங்களால? நீங்க 1 ரூபா லாஸுக்கு பாக்குறீங்க, அந்த பண்ணு 1 ரூபா 10 ரூபா லாஸ் ஆயிருமேன்னு பாக்குறீங்க. உயிர் போனா ஆறுனா தர்றது இதே தான் வேலை. எங்க சின்ன சேலத்துல இதே எல்லாத்துலயுமே, உங்களுக்குன்னு இல்லை சொல்ல, பொதுவாகவே எல்லாத்துலயுமே.
மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரின்ட்டு வந்து 2 ஸ்வீட் பப்ஸ் வாங்கினோம். நேற்று வாங்கிட்டு போய் கொடுத்துருந்து வந்து வீட்டில் கொடுத்துட்டு போயிட்டோம். போயிட்டு நான் ஒர்க்குக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து நைட்டு வந்து பார்த்துருந்தேன். நைட்டு தான் சொல்கிறாங்க இது மாதிரி கெட்டு போனதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்து வந்து மார்னிங் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நைட்டு அன்டைம்ன்றதால வர முடியல. என்னால் மார்னிங் இப்போ தான் எடுத்து வந்து காட்டினேன். காட்டினோம் அவங்களோட எக்ஸிக்ஸ் எதுவுமே கேட்கல, கெட்டு போனதுக்குன்னு சொல்லிட்டு கூட. உணவு பாதுகாப்பு துறைக்கு நாங்கள் வந்து இப்போ இந்த இது வந்து தகவலை மேம்படுத்த சொல்கிறோம். அவங்க வந்து உரிய நடவடிக்கை எடுக்கும் மாதிரி நான் வந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.